அனைவருக்கும் வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகத்திலே எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் முதல் தெய்வமாக, முத்தான தெய்வமாக, முழு பெரும் தெய்வமாக, மூத்த தெய்வமாக, எம்பெருமானாக விளங்கக்கூடிய விநாயக பரம்பொருள் பேசப்படுகிறார். விநாயகருக்கு மட்டும்தான் நாள், நட்சத்திரங்கள் என்ற கணக்குகள் அவருடைய வழிபாட்டிற்கென்று ஒதுக்கப்படவில்லை. எல்லா நாட்களும், எல்லா நட்சத்திரங்களும், எல்லா நேரங்களும் விநாயகருக்காகவே சொல்லப்பட்டுள்ளது. அந்த வகையில் சிறப்பு மிகுந்த விநாயக பரம்பொருளை காமியார்த்தமாக நம்முடைய காரியங்கள் நடைபெற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே பிரார்த்தனை செய்து அவருக்கான வழிபாட்டை மேற்கொள்வது என்பது தமிழகத்தினுடைய வழக்கமாகவே இருக்கிறது. அந்த அடிப்படையில் சொல்லும் பொழுது பிள்ளையார்பட்டி மகா கணபதியை 9 கிரகங்களும் அந்த மகா கணபதியினுடைய திருமேனிக்குள்ளே அடங்கி இருப்பதாக அற்புதமாக அந்த தலபுராணம் குறிப்பிடுகிறது. காரணம், விநாயக பரம்பொருள் தன்னுடைய நாபி என்று சொல்லக்கூடிய வயிற்றுக்குள்ளாக ஈரேழு 14 புவனங்களையும் தன்னுள்ளே கொண்டிருக்கிறார். எனவேதான் எந்த ஒரு மதமாக இருந்தாலும் விநாயகருடைய வழிபாட்டை முக்கியத்துவப்படுத்துகிறது. வைஷ்ணவ சமயமாகவே இருந்தாலும் மறந்தும் புறந்தொழா வைணவம் என்று சொன்னாலும் கூட அந்த வைணவத்திலும் கூட விநாயக பரம்பொருளுடைய மேன்மை பேசப்பட்டிருக்கிறது. மகா கணபதியை பாஞ்சராத்திர ஆகமமாக இருந்தாலும் சரி, வைகானச ஆகமமாக இருந்தாலும் சரி, பெருமாள் எழுந்தருளி இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்திலிருந்து வலம் வரக்கூடிய பகுதியிலே பிரதான கணநாதன் என்று அவர் வணங்கப்படுகிறார். மற்றும் ஒரு விஷயமாக பெரியோர்கள் சொல்லுவதை இங்கே குறிப்பிட வேண்டும். விஸ்வக்ஷேனர் என்றும் அவர் அழைக்கப்படுகிறார். பொதுவாக விஸ்வக்ஷேனர் என்பது பெருமாளுடைய படைத்தலைவர் என்று சொல்லப்பட்டாலும் கூட பெருவாரியான மக்கள் விநாயக பெருமானை விஸ்வக்ஷேனராகவே கருதுகிறார்கள். எப்படி பார்த்தாலும் சேனாநாயகர், கணநாதர் என்ற அடிப்படையிலே அவரை நாம் எடுத்துக்கொள்ளலாம். தும்பிக்கை ஆழ்வார் என்ற பெயரிலும் பல முக்கியமான ஆலயங்களிலே எம்பெருமான் எழுந்தருளி இருப்பதை காண முடியும். திருவரங்கத்திலே ரங்கநாத பெருமாள் உபய காவேரிக்கு மத்தியில் நிலை கொள்வதற்கும் காரணமாக அமைந்தவர் விநாயக பரம்பொருள். ராமபிரானுடைய பட்டாபிஷேகம் நிறைவு பெற்ற பிறகு விபீஷண ஆழ்வாருக்கு ராமபிரான் தன்னுடைய ஞாபகமாக தன் குலதனமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ரங்க விமானத்தை வழங்க அந்த ரங்க விமானத்தை கைகளிலே எழுந்தருளச் செய்து கொண்டு ஆகாய மார்க்கமாக வீடணன் சென்ற பொழுது அந்த ஸ்ரீரங்கத்து குலதனம் முதன் முதலிலே நீர்க்குமிழியிலே புறப்பட்டு வந்த அந்த அற்புதம் செறிந்த ஸ்ரீ ரங்கநாத திவ்ய விமானம் இலங்கைக்கு சென்று விட்டால் செல்வங்கள் அங்கேயே நிறைந்துவிடும் என்பதற்காக அகஸ்தியர் முதலிய முனிவர்களும் தேவர்களும் பிரார்த்தனை செய்து கொண்டதன் பலனாக விநாயக பரம்பொருள் ஒரு மாடு மேய்க்கக்கூடிய சிறுவனாக உபய காவேரிக்கு மத்தியிலே இப்பொழுது எம்பெருமான் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்திலே எழுந்தருளி நிற்க விபீஷணாழ்வார் சந்தியாவந்தனாதிகள் செய்ய வேண்டும் என்பதற்காக மட்டுமில்லாமல் அந்த நாள், அதாவது விநாயக பெருமான் அங்கு நின்று கொண்டிருந்த நாள், விபீஷண ஆழ்வார் அங்கு வந்த சமயம் பங்குனி மாதம். பங்குனி மாதத்திலே அந்த ஸ்ரீரங்க விமானத்தில் இருக்கக்கூடிய பரவாசுதேவருக்கு அற்புதமாக வைபவங்களை நடத்த வேண்டும் என்பது விதியாகவே இருந்தது. ஏனென்றால் பிரம்மதேவர் தான் முதலிலே அந்த ரங்க விமானத்தை ஆராதித்தார். அதற்கு பிறகு சூரிய பகவானுக்கு வழங்கப்பட்டு சூரிய குலத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் ராமச்சந்திர மூர்த்தி வரை வழிபாடு செய்ததாக நாம் சூரிய வம்சம் சொல்லக்கூடிய அற்புதமான ராம காவியத்தின் வாயிலாக அறிந்து கொள்கிறோம். அந்த அடிப்படையில் அந்த குலதனமான ஸ்ரீரங்க விமானம் அற்புதமாக ஸ்ரீரங்கத்திலே நிலை பெற வேண்டும் என்பதற்காகவே விநாயக பரம்பொருள் அங்கே நின்று கொண்டிருக்க விபீஷண ஆழ்வார் பங்குனி மாதம் அந்த தருணம் என்பதால் அதற்கு உடனடியாக வைபவத்தை செய்ய வேண்டும். அதே சமயம் மாலை வேளை என்பதால் சந்தியாவந்தனாதிகள் முடிக்க வேண்டும் என்பதற்காக அங்கு இறங்கி அப்பழுக்கில்லாத அற்புதமாக விளங்கிய அந்த ஒரு பால தோற்றத்திலே இருந்த குழந்தையினிடத்திலே ரங்க விமானத்தை ஒப்படைத்துவிட்டு இதோ வருகிறேன் என்று செல்ல, 3 முறை உங்கள் பெயரிட்டு அழைப்பேன், வரவில்லை என்றால் ரங்க விமானத்தை அங்கேயே வைத்து விடுவேன் என்று சொல்ல விபீஷண ஆழ்வார் பங்குனி மாதம் வந்திருப்பதை உணர்ந்து தன்னுடைய மாலை சந்தியாவந்தனங்களை நிறைவு செய்ய வேண்டும் என்பதற்காக ரங்க விமானத்தை விநாயக பெருமான் என்று அறியாமல் அந்த பாலகனிடத்திலே சமர்ப்பித்து விட, 3 முறை அழைப்பேன், வரவில்லை என்றால் வைத்து விடுவேன் என்று விபீஷண ஆழ்வாரை பார்த்து அந்த குழந்தை சொல்ல விளையாட்டாக சொல்வதாக நினைத்துக் கொண்டு ஆச்சமனம் செய்கிறார். அச்சுதா அனந்தா கோவிந்தா என்று சொல்லும் பொழுது வைத்து விடுகிறார் உபய காவேரிக்கு மத்தியிலே ரங்க விமானத்தை. ஓடோடி வந்து விபீஷண ஆழ்வார் அசைத்து பார்த்தும் கூட இம்மி அளவும் அசையவில்லை. வேறு வழியின்றி பங்குனி மாத பிரம்மோற்சவத்தை எல்லாம் அங்கே நிறைவேற்றினார். ரேவதி நட்சத்திரத்தில் தான் எம்பெருமான் அங்கே விநாயக பெருமானால் எழுந்தருளச் செய்யப்பட்டார். எனவே தான் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீரங்கத்திற்கு சென்று ரேவதி நட்சத்திரத்தன்று பெருமாளை வழிபட்டால் அமோக பலன் என்று சொல்லப்பட்டுள்ளது. மேலும் மகான் ராகவேந்திர சுவாமிகளுடைய திரு உள்ள நியமனத்தின் அடிப்படையிலே செல்வம் வேண்டுபவர்கள் எல்லோரும் வெள்ளிக்கிழமை சென்று திருவரங்கநாதனுடைய திருவடியை மனமாற சேவித்தால் உளமாற சேவித்தால் கண்டிப்பாக செல்வம் பெருகும். ஸ்ரீரங்க விமானமாக காணப்படக்கூடிய அந்த பிரணவாகார விமானத்தை வணங்குபவர்களுக்கு அட்சய பாத்திரமாக செல்வம் நிலைத்திருக்கும் என்று சாதித்திருக்கிறார். அந்த வகையிலே அந்த ஸ்ரீரங்க ஸ்ரீயை ஸ்ரீரங்கத்திலே நிலை நிறுத்திய பெருமை விநாயக பெருமானையே சாரும். இப்படி பல அற்புதங்களை விநாயக பரம்பொருள் நிகழ்த்தி இருக்கிறது.
அகத்திய பெருமானுடைய கோபத்திற்குட்பட்ட பொன்னி நதி கமண்டலத்திலே அடைக்கப்பட்ட தருணத்திலே தேவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க காக்கை உருக்கொண்டு வந்து அதை கவிழ்த்து விரியும்படி பாயுமாறு செய்து விநாயகரே காவிரி என்று பெயர் வழங்குமாறு அகத்தியர் மூலமாக திவ்ய நியமனத்தை செய்துள்ளார். அதனால்தான் காவிரி பாயும் தமிழ்நாடு என்று நம்முடைய தேசத்திற்கே பெயர். இந்த காவிரி பாயக்கூடிய வடநாட்டிற்கு அப்படி ஒரு வரத்தை வழங்கியவர் விநாயக பரம்பொருள். மகா கணபதியினுடைய அருளால் தான் பல மேன்மையான விஷயங்கள் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் நடைபெற்று வருகின்றன. இப்படிப்பட்ட கணபதி வழிபாடு என்பது எளிமையாக சொல்லப்பட்டுள்ளது. அருகம்புல் என்று சொல்லக்கூடிய புல்லை விநாயக பரம்பொருளுக்கு சமர்ப்பித்தோமேயானால் அது மிகப்பெரிய ஒரு அற்புதமான வழிபாட்டு பூஜைக்கு மேலான ஒரு உபாசனா மார்க்கத்தை நமக்கு காண்பித்து தருகிறது. அந்த அருகம்புல் வழிபாடு தூர்வா பத்திரம் என்று சொல்லுவார்கள். அந்த கணபதியினுடைய சிறப்பு மிகுந்த வழிபாட்டிற்கு முதன்மையாக தூர்வா பத்திரம் என்று சொல்லக்கூடிய அருகம்புல் பயன்படுகிறது. அந்த அருகம்புல்லை கொண்டு அனுதினமும் கணபதியை ஆராதித்தாலும் அல்லது ஒரே ஒரு அருகம்புல்லை கணபதியினிடத்திலே சமர்ப்பித்தாலும் நமக்கு நமது வாழ்வை பொன்மயமாக்குவார் மகா கணபதி. எனவே தான் விநாயக வழிபாடு நாம் எல்லோரும் செய்ய வேண்டிய ஒன்று. விநாயக பரம்பொருளை மஞ்சளிலும் பிடித்து வைத்து ஆராதிக்கலாம், சாணத்திலும் பிடித்து வைத்து பூஜிக்கலாம். அது மட்டுமில்லாமல் சந்தனத்திலும் கொண்டு நாம் ஆராதனை செய்யலாம். சித்திரமாகவோ அதாவது புகைப்படமாகவோ விக்கிரக வடிவத்திலோ கல்லாலோ மண்ணாலோ எப்படி கொண்டு நாம் கணபதியை துதித்தாலும் நமக்கு வினைகளே இல்லை. எப்படிப்பட்ட வல் வினைகளும் கலங்கிவிடும். அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த மகா கணபதியினுடைய வழிபாட்டை நாம் எல்லோரும் வாழ்விலே கடைபிடிக்க வேண்டும். விநாயக பெருமான் என்றும் வெற்றியை தரக்கூடியவர். அந்த வெற்றியை நாம் பெறுவதற்கு அந்த எம்பெருமானாக விளங்கக்கூடிய மகா கணபதியை அனுதினமும் பிரார்த்தனை செய்வோம். அந்த மகா கணபதியின் அருளால் சகல சௌபாகியமும் வாழ்வில் நம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்லி அந்த கணநாதனுடைய திவ்ய திருப்பாதத்தை சரண் புகுகின்றேன்.
गोविंद माधव जय जय ओ प्राण प्रिय, अब मैं।